நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் குட் லக்கையும் மிராக்களையும் உங்களோட வாழ்க்கையில் அதிகமாக ஈர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை ஒரு 43 நாளைக்கு உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் ப்ளூ கலர் பெண்ணை வச்சு உங்களோட மணிக்கட்டு பகுதியில் எழுதி பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. உங்களோட வாழ்க்கையில் அதிசயமும் அற்புதமும் அதே மாதிரி மிராக்கிள்ஸ், பணம், நல்ல விஷயங்கள், அதை மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் ஈர்த்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துப்பீங்க. நான் சொல்ல போகிற இந்த 4 டிஜிட் நம்பரை நம்பிக்கையோடு எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே உங்கள் கைகளில் வந்து சேரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். ஸோ அது சேர்க்கணும் அப்படின்னா நான் சொல்ல இந்த நம்பரை எங்கள் கைகளில் எழுதுங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4418, 4418. வெறும் 43 நாளைக்கு உங்களோட இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் ப்ளூ கலர் பெண்ணை வச்சு எழுதி பாருங்கள். அதிர்ஷ்டம், பணம், குட் லக், மிராக்கிள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து சேரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.